சிக்கல் சிங்காரவேல முருகன் temple, Nagapattinam மாவட்டம். இந்து புராணங்களின்படி இந்த இடம் ஒரு காலத்தில் மல்லிகை காடாக இருந்ததாகவும் அதன் இனிமையான வாசனம் காரணமாக பசுவின் துதிக்கையுடன் கூடிய அரை மனித தெய்வமான காமதேனு இங்கு வசித்து வருவதாகவும் நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் காமதேனு இறைச்சி சாப்பிட்டபோது சிவபெருமானால் சபிக்கப்பட்டார். பின்னர் தனது செயலுக்கு குற்ற உணர்ச்சியுடன் இந்த கோவிலின் புனித நீர்நிலை நீராடி இங்கு வழிபட்டதாகவும் சிவபெருமான் கூறினார். பாவத்திலிருந்து விடுபட்ட பிறகு கோம காமதேனு தனது பாலை வழங்கியது. பின்னர் அதை பற்குளம் ஆனது. இது கோயிலின் பின்னால் அமைந்துள்ளது. வசிஷ்ட மகரிஷி பற்குளம் வெண்ணையை கொண்டு ஒரு லிங்கத்தை உருவாக்கி இங்கு பூஜை செய்த கோயிலின் இந்த புனித நீரை பூஜையை முடித்த பிறகு அவரே அந்த வில லிங்கத்தை நகர்த்த முயன்றார். ஆனால் அந்த இடத்திலிருந்து ஒட்டி கொண்டது, ஒருபோதும் நகரவில்லை. இதன் விளைவாக வசிஷ்ட மகரிஷி இந்த இடத்தில் சிக்கல் என கருதினார். இலங்கையில் சூரபத்மனை கொல்வதற்காக சிக்கல் என்ற இடத்தை தனது தெய்வீக தாயிடமிருந்து முருகப்பெருமான் தனது வேலை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. திருச்செந்தூரில் உள்ள ஒரு முகாமை அமைத்து சூரசம்ஹாரம் செய்தார்.